வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். நாட்டில் நாளுக்கு நாள் பல பிரச்சினைகள் தலை தூக்கியுள்ள நிலையில் கடந்த காலங்களில், அதாவது மஹிந்த ஆட்சியில் நிகழ்ந்த கொடூரமான செயலுக்கு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கின்றது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்றும் அண்மைய நாட்களில் இடம்பெற்றிருந்தது. இவைகள் சார்ந்துதான் இன்றைய நாளில் உண்மை அலசல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகின்றோம். இலங்கையில் கடும் அரசியல் நெருக்கடிகளையும் வழக்குகளையும் எதிர்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சில நாட்களுக்கு முன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். தனது சொந்த தேவைக்காக ஜனாதிபதியை சந்தித்துள்ளதாக அவர் இதன்போது சமகால அரசியல் நிலவரம் குறித்தும் பேசியிருக்கின்றார் என்று தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி ரணிலுடன் சேர்ந்து கொண்டமைக்கான அவர்களை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கியிருந்தார் மைத்திரி. இதனையடுத்து மைத்திரிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை அவர் வகிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அப்படி இருந்தும் கூட தனது சொந்த தேவைக்காக ஜனாதிபதியை சில நாட்களுக்கு முன் மைத்திரி சந்தித்துள்ளார். மைத்திரியின் இந்த இரட்டை வேடத்தை அவரால் கட்சி பதவிகளிலிருந்து நீக்கப்பட்ட அந்த எம்பிக்களை அம்பலப்படுத்தியுள்ளார்கள் என்று அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரதுபஸ்வேல கிராமத்தில் 3 பேர் உயிரிழந்து 50க்கு அதிகமானவர்கள் காயமடைந்தது காரணமாக இந்த இராணுவ துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கம்பகா வெளிவேறிய அருகே அமைந்துள்ள ரதுபஸ்வேல கிராமத்தில் பிரபல வர்த்தகரும் பொதுஜன பெரமுனவின் தற்போதைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேராவுக்கு சொந்தமான ஹெலிஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த தொழிற்சாலையில் ரசாயன கழிவுகள் காரணமாக ரதுபஸ்வேல கிராமத்தின் நிலத்தடி நீர் மாசுபடுத்தப்பட்டு குடிநீருக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக தங்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி செய்தர கோரி ரதுபஸ்வேல கிராம மக்கள் கடந்த 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியன்று அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அன்றைய போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக இருந்த தம்மிக பெரேரா மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் அன்றைய செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையில் நிலவிய இந்த நெருங்கிய நட்பு காரணமாக ரதுபஸ்வெல ஆர்ப்பாட்டத்தை அடக்கி ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க இராணுவ படை பிரிவு ஒன்று அனுப்பப்பட்டது. பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன தலைமையிலான குறித்த இராணுவ படையணி கோட்டாபயவின் உத்தரவின் பிரகாரம் ஆர்ப்பாட்டக்காரர்களை விரட்டியடிக்க பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது. இதன் காரணமாக பாடசாலை மாணவன் ஒருவர் உள்ளிட்ட 3 உயிரிழந்தனர். 50க்கும் அதிகமானவர்கள் காயமுற்றிருந்தார்கள். ராஜபக்ஷ அரசாங்கம் தோல்வியுற்று நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட 4 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். தம்மிக்க பெரேராவின் ஹெலில் நிறுவன தொழிற்சாலையும் அங்கிருந்து அகற்றி எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீண்ட காலமாக நடைபெற்று வந்த ரதுபஸ்வெல சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் கம்பகா மேல் நீதிமன்றத்தில் வழங்கப்பட உள்ளதாக இருக்கின்றது. இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்ளும் வரை இதுக்கான தீர்வு அறிவிக்கப்படவில்லை என்பதை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இதேவேளை ராஜபக்ஷ தரப்பினர் உள்ளிட்ட மொட்டு கட்சியினர் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்து வருவதாக ரத்தன தேரர் சுட்டிக்காட்டியிருந்தார். சிங்கள மொழியில் பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த அந்த நேர்காணலில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ராஜபக்ஷ, அதாவது பஷில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மொட்டு கட்சியினருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாது நடமாடும் சூழல் நிலவ வேண்டும். ரணில் இல்லாவிட்டால் மொட்டு கட்சியின் பலர் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். அதற்காகவே அவர்கள் ரணிலுக்கு ஆதரவளிக்கின்றார்கள். அதே நேரம் தங்கள் கட்சிக்கு வெளியில பலமான ஒரு தலைவர் உருவாகிவிடக்கூடாது என்பதிலும் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த ரத்தின தேரர் சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மட்டுமின்றி வாகரை பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள இல்மனைட் அகழ்வு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரா சாணக்கியன், சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கிடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்று வருகிறது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வாகரை பகுதியிலும் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இல்மனைட் அகழ்வு தொடர்பில் இரா சாணக்கியன் கருத்துக்களை முன்வைத்த போது இவ்வாறு இடம்பெற்றிருக்கு. வாகரை பகுதியில் இல்மனைட் அகழ்வு மற்றும் இறால் பண்ணை திட்டங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என கோரி வாகரை பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இதன்போது இவ்வாறான திட்டங்கள் பொருத்தமற்றவை என ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதுடன் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தப்படும் என்று சொல்லியும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இதன் பிரகாரம் நேற்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கருத்து வெளியிட்ட இரா சாணக்கியன் மக்களுக்கு ஏற்புடையவை வகையில் அமையாத எந்த ஒரு திட்டத்துக்கும் தாம் ஆதரவு வழங்கப் போவதில்லை என்று உறுதியளித்திருந்தார். மேலும் அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பொது இடங்களிலும் வீரவசனங்களை பேசாமல் உரிய தீர்வுகளை வழங்குவதே சிறந்த விடயமாக இருக்கும் என்பதையும் இரா சாணக்கியன் வலியுறுத்தியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்ற பொழுதும் இந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எம்பி அவருக்கு இடையிலையும் இந்த இரா சாணக்கியனுக்கு இடையிலுமான ஒரு வாக்குவாதம் என்பது நீண்ட காலமாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அவர் செய்வது ஒரு மக்கள் சார்பானதாக இருக்குமா இல்லை ஆட்சி சார்பாக இருக்குமா என்று இரா சாணக்கியன் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பார். அங்கு ஒரு வாத பிரதிவாதங்கள் இடம்பெறுகின்ற நிலை இல்லாட்டி அவர்களுக்கான ஒரு மோதல் நிலை என்பது ஆரம்ப காலத்திலிருந்தே இடம்பெற்றுக் கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மக்கள் நலன் சார்ந்து என்பதை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த குழப்பம் இல்லாட்டி மோதல் நிலையிலும் கூட அந்த மாவட்ட செயலக அந்த கூட்டத்திலும் கூட இடம்பெற்ற இந்த விடயங்கள் எல்லாம் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார்.
உண்மையில் மக்கள் வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்கள் வாக்களிப்பது வந்து தங்களுக்கு யார் சரியான ஒரு தீர்வினை பெற்றுத்தரக்கூடியவர்கள், இல்லாட்டி எங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார், எந்த கட்சி என்று சொல்லி அது சார்ந்து சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் இரசாணிக்கின் வலியுறுத்தியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதாகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த மோதல் சார்ந்து இல்லாட்டி இப்பொழுது இரசாணிக்கின் சொல்லியிருக்கின்ற ஒரு விடயம், மக்களுக்கு நன்மை பயக்காத எந்த ஒரு திட்டத்துக்கும் தான் ஆதரவு வழங்கப் போவதில்லை என்று இது எவ்வளவு தூரத்துக்கு பயணிக்கப் போகின்றது என்பதில் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
ட்ரை பண்ணாங்க. இல்ல வாகன இலுமினைட் ஆர்ப்பாட்டத்தை பற்றி என்ன தீர்மானம்? இப்ப வாகனம் இருக்கிற ஆட்களை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்திப்பு செய்யறேன்னு சொல்லி ஜிஏ டைம் தந்து 10 மணிக்கு வர சொல்லி, பிறகு ஜிஏ கால் பண்ணி சொன்னா ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் பார்லிமெண்ட் இருக்கு, சனிக்கிழமை காலைல அவங்களால வரையிலாது, சனிக்கிழமை பார்லிமெண்டே இல்ல. அப்ப ஜிஏ சொன்னா ரெண்டு மினிஸ்டர்ஸும் வரையிலாது, கூட்டம் நடத்திடாதுன்னு சொன்னது. சரி, இல்ல அன்றைக்கு நீங்க தந்த டேட் நடத்தியான்னு சொன்னீங்க. நான் தந்த டேட்டின் அடிப்படையில நீங்க தான் சொல்லிதான் ஆர்ப்பாட்டம் கலைச்சு போனவங்க. சாட்டர்டே மார்னிங் டிசிசிக்கு முதல் உங்களை சந்திக்கணும் தான் அந்த வாகன மக்கள் கேட்டது. பிறகு வாகனம் இருக்கிற ஆட்களுக்கு நீங்க டைம் தராம நேற்று ஆனரபிள் கவர்னர் டைம் தந்து 9 மணிக்கு ஆனரபிள் கவர்னர் சந்திச்சது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை 4 வருஷமாக நிறுத்த சொல்லி தீர்மானம் எடுக்க சொல்லி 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 வந்து எல்லா கூட்டத்திலையும் நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சுன்னு டிசிசி சேர்மன் சொன்னவர். இப்ப கடைசியா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க வழக்கு தான் பார்க்கணும். அப்ப வாகனம் இருக்கிறார்கள் இனி நாங்க ஆபீசர் செஞ்ச விட்ட புள்ளையால இல்லாட்டி நிர்வாகம் விட்ட புள்ளையால டிசிசி சேர்மன் விட்ட புள்ளையால இப்ப வாகன மக்களும் நாங்களும் கோர்ட்ஸுக்கு போய் தான் ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்கு. 1 மினிட் 1 மினிட். ரெண்டாவது இல்ல ரெண்டாவது நீங்க அது முடிய சொல்லுங்க. ரெண்டாவது இல்ல இது வாகன டிசிசில டிபார்ட்மெண்ட் இல்ல வாகன டிசிசில டிபார்ட்மெண்ட் சொன்னீங்கதானே, டிபார்ட்மெண்ட் சொன்னீங்கதானே.
இங்கே தீர்மானம் எடுத்தீங்க, இங்கே தீர்மானம் இங்கே தீர்மானம் எடுத்தீங்க.
ரெண்டாவது இல்ல ஆனா எப்படி அப்ப அவங்களுக்கு கேன்சல் பண்ணீங்க?
அதே கேளுங்க, அவங்களுக்கு ஏற்கனவே லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிருக்கு.
அதை கேன்சல் பண்ண சொல்லி தானே கேட்டது.
கேன்சல் பண்ணதால கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல கேன்சல் இல்ல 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 அவங்க ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் நான் சொல்றேன் ஃபுல்லா ஃபேக்டர் வச்சிருக்கேன்.
நீங்க நாங்க சொல்லி
ஒரு வருஷத்துக்கு இல்ல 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 ஒரு வருஷத்துக்கு லீசிங் காசு கட்டினதுக்கு பிறகு ஏனைய வருஷங்களுக்கு லீசிங் காசு கட்ட முடியலன்னு தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க.
நீங்க பிள்ளைய சொல்லாங்க.
இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. 2020 21 22 23 எல்லாத்துலயும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்காங்க, கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணிருக்காங்க. எத்தனையோ வழி இருக்குது.
இருக்காங்க.
அது ஒண்ணும் செய்யல, அது ஒண்ணும் செய்யல, அது ஒண்ணும் செய்யாம இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அதே
இப்ப ஒண்ணும் செய்யல.
இதையும் விட கொழும்பு பத்ரமுள்ள பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணி கட்சியினுடைய தலைமையகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று தினம் நடத்தப்பட்டிருக்கின்றது. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் அண்மையில் கலந்து கொண்டு ஜேவிபியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நளின் கேவகே என்பவர் வந்து கருத்து தெரிவித்ததுக்கு எதிராகவே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருந்தது. பெண்கள் மீதான அத்துமீறல், குற்றவாளிகள், அதேபோல கொலைக்காரர்கள், போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டோர் 1988 தொடக்கம் 89ஆம் ஆண்டுகளில் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டதாக குறித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நளின் கேவகே வந்து சொல்லியிருந்தார். அவரது கருத்தை கண்டிக்கும் வகையில தான் புதிய மக்கள் முன்னணி எனும் சிவில் அமைப்பு நேற்று தினம் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். நளின் கேனவகே தெரிவித்த அந்த கருத்தை எதிர்த்து கண்டன குரல்கள் எல்லாம் எழுப்பியிருந்தார்கள் என்பதை நாம் இங்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இது மட்டுமின்றி ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதா அல்லது பகிஷ்கரிப்பு செய்வதா என்று அரசியல் ரீதியாக ஆராய்ந்தது எது மிகச் சரியானது என முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தெரிவித்திருக்கின்றார். பொது வேட்பாளர் பகிஷ்கரிப்பு இரண்டு ஒரு புள்ளியில தான் சந்திக்கின்றன. இதுல எது சரியானது என விஞ்ஞானபூர்வமாக அரசியல் பூர்வமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்றோம் என்பதனை பேராசிரியர் ரகுராம் வந்து அழகாக சொல்லியிருந்தார். உண்மையில் இது தற்போதைய காலத்துக்கு தேவையானதாக இருக்கின்றது. சரியாக நாங்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதையும் தாண்டி தமிழ் அரசு கட்சிகளின் ஆதரவின்றி இலங்கையை யாரும் வழிநடத்த முடியாது என்று கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையானது கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவினுடைய 47வது நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட எழுச்சி நிகழ்வில் கலந்து கொண்ட போது இலங்கை வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு கட்சி வடக்கு கிழக்கு மட்டுமல்ல முழு இலங்கை மக்களினதும் கொள்கை தீர்மானங்களில் சரியாக வழிநடத்தினார்கள். தந்தை செல்வா அரசியலில் ஆரம்பம் முதல் இறுதி மூச்சு வரை திறம்பட செயற்பட்டவர். தந்தை செல்வாவின் கொள்கை எனும் வாழ்கிறது சௌமிய தொண்டமான், ஆறுமுக தொண்டமான் பழகியவர். மேலும் தந்தை செல்வாவின் சிலையை திருகோணமலையில் அமைத்து தமிழ் அரசு கட்சியுடன் இணைந்து பயணிப்போம் என்று அவர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் தற்போது கட்சிகளுக்கிடையில் ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்கள் இடம்பெற்று வருகின்றது. இதையும் தாண்டி தற்போது வேட்பாளர்கள் யார் என்ற போட்டிகள் காணப்படுகின்றது. மே தின கூட்டம் நெருங்கி வருகின்றது. நாளைய தினம் மே தின கூட்டம் இடம்பெறப் போகின்றது. பல கட்சிகள் வந்து தங்களுடைய வேட்பாளர்கள் சார்ந்து யார் ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கப் போகின்றார்கள் என்பதையெல்லாம் அறிவிக்கப் போகின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த மே தின கூட்டத்துக்கு வந்து தொழிலாளர்களை தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம், தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை அளிப்போம் என்று பல கட்சிகளின் அந்த மே தின கூட்டத்துக்கான தயாரிப்பாளர்கள் இல்லாட்டி அந்த கூட்டத்தை ஏற்பாட்டாளர்கள் வந்து தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மே தின கூட்டம் சார்ந்து அதுக்கான ஏற்பாடுகள் சார்ந்து ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மே தின கூட்டத்தினுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதெல்லாம் நாங்கள் நாளைய தினம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையிலே என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.